நீ கேட்ட அதிர்ஷ்டத்தோடு இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி ஒருவரை வரச் செய்ய போகிறேன். அவர் வந்தால் என் வாழ்க்கை மாறும், அவர் வந்தால் என் வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் என்று நீ கேட்டுக்கொண்டு இருந்த தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்கள் உனக்குள் வந்து சேரும் போது அலட்சியம் செய்து விடாதே. அவர் உன் வாழ்க்கையில் சிறு மாற்றத்தை ஏற்படுத்தி தரத்தான் போகிறார். நீயோ நினைக்கலாம், அந்த சிறு மாற்றமானது என் வாழ்க்கையை பெரிய திருப்பத்திற்கு கொண்டு செல்லுமா என்று. சிறு துள்ளி பெருவெள்ளம் என்பது போலத்தான் சின்ன சின்ன விஷயங்கள் உன் காலத்தையும் குறித்துவிட்டுத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இந்த ஒரு நபரால் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. உன் கரும வினை விலகத்தான் போகிறது. நீ போகின்ற இடத்தில் இத்துணை காலமாக தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருந்தது என்று நினைத்தாயல்லவா? அந்த தடைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டிவிட்டாய். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நீ சொல்லாமலே இனி அவர் நிறைவேற்றப் போகும் தருணம் வந்துவிட்டது. அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கும் அவர் உனக்கானவர் என்பதில் மட்டும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரை நீ வரவேற்க தயாராக இரு. எந்த ஒன்றிற்காக உன் வாழ்க்கை நிலை மாறும் என்று நினைத்தாயோ அந்த மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் அவரை தேடி வரச் செய்திருக்கின்றேன். அதன் பிறகு சற்றும் யோசித்து கொண்டிருக்காதே. உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருப்பதற்கான வழியை மட்டும் தேடிக்கொண்டு இரு. என் பிள்ளையே, உனக்கான ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து அவர் செய்ய போகிறார். உன்மேல் யார் உண்மையான அக்கறையும் அன்பையும் வைத்திருக்கின்றார் என்று தெரியாமல் கேட்ட பதில் இப்பொழுது வந்துவிட்டது. அவரே உனக்கானவரும் உன் வாழ்க்கைக்கானவரும் உன் வாழ்க்கை முழுவதும் துணையானவரும் இங்கு தேடி வரத்தான் போகிறார். அதனால் யாருமே இல்லையே என்று இனியும் மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே. அலட்சியம் செய்துவிட்டால் அவர் உன்னை தேடி வர மாட்டார். கருப்பனின் சத்திய வாக்கு என்றுமே பொய்க்காது என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கான நிம்மதியான தருணத்தை தருவதற்கு அவர் வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பற்றி நீ மனம் குழம்பிக் கொண்டு இருக்காதே. இந்த ஆடி அமாவாசையிலிருந்து நீ அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயமும் இனி எதிர்நோக்கும் முன்னேற்றத்தை நோக்கித்தான் சென்று கொண்டு இருக்கின்றது. வருகின்ற செயல்கள் எல்லாம் இனி உனக்கானதாக மாறப்போகும்போது நீ எதை பார்த்து கண்கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? பதற்றப்படாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒருவரை நான் உன்னை தேடி வரச் செய்யும் போது உன்னை சுற்றி நடக்கும் எதிர்வினைகளுக்கு இனி இடமே கிடையாது.
வஞ்சனைகளும் செய்வினைகளும் மட்டும்தான் உன்னை சுற்றி நடந்து கொண்டு இருக்கின்றது. நல்லதுக்கு இடமே இல்லையா? நன்மையான காரியத்திற்கு இடமே இல்லையா என்று கேட்டுக்கொண்டு இருந்தாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை குறிப்பதற்குத்தான் உனக்கு எதிரானவர் எங்கு சூழ்ச்சி வலையை பின்னிக் கொண்டிருந்தாலும் அதை உடைத்தெறிவதற்குத்தான் கருப்பன் அவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவர் யாரென்ற மனக்குழப்பம் நின் முன் மனதிற்குள் வைத்து கொண்டிருக்கின்றாயா? அவர் என்னை வந்தடையும் போது நான் எப்படி அப்பனே அவரை அடையாளம் கண்டு கொள்வது என்று நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாயா? உன் ஆன்ம உணர்வில் அவர் யாரென்று நான் உனக்கு உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். சமீபத்தில் உன்னை விட்டு போன உன் இறந்து போன ஆன்மாதான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார். அவர்தான் உன் வாழ்க்கையின் நிலையை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் உண்மையான அன்போடும் அக்கறையோடும் உனக்கு தடைகள் ஏதும் ஏற்படக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உன் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வதற்காக வந்து இருக்கின்றார். மனமென்னும் ஒன்றில் உன்னை தெளிவாக வைத்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதை பற்றி எல்லாம் இனி மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. கிடைக்குமோ கிடைக்காதோ என்றுதானே நீ யோசிக்கிறாய். நடக்க வேண்டிய காரியத்தை நானும் அவரின் துணையோடு அவரும் என் துணையோடு இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நடக்கும் எதிர்வினைகளை பற்றியும் உனக்கு நடக்கும் வஞ்சனைகளை பற்றியும் நீ ஏன் மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? மனதில் எத்துணை வருத்தங்கள் இருந்தாலும் அந்த வருத்தங்களையும் கஷ்டங்களையும் தாண்டி நீ வெற்றிக்கான தருணத்தை நெருங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். தடைகளை அகற்றுவதற்கு இந்த கருப்பனே அந்த ஆன்மாவோடு சேர்ந்து வந்து இருக்கும் போது நீ யாரும் இல்லை என்று யோசிக்காதே. உனக்கான வெற்றி பயணத்தை தருவதற்குத்தான் அந்த ஆன்மா உன்னை தேடி வந்திருக்கின்றாய். செய்வதென்று அறியாது கேட்ட விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வை கொடுப்பதற்குத்தான் அந்த ஆன்மா வந்து இருக்கின்றார். மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு விடை கொடுக்கத்தான் அந்த ஆன்மா வந்து இருக்கின்றார். அவர் உன் வீட்டிலே இருக்கக்கூடியவர்தான், உன்னை சுற்றி சுற்றி வரக்கூடியவர்தான். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உன்னை பற்றி எதிர்மறை பேச்சுக்களை பேசும் போதெல்லாம் அவரிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற வந்தவர் அந்த ஆன்மாதான். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கிறாய்? இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் கருப்பன் அந்த ஆன்மாவை உன்னை தேடி வரச் செய்திருக்கின்றேன் என்றால் இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம்.
அதன் பிறகும் எதற்காக மனம் தளர்கிறாய்? என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது எனக்காக யாருமே இல்லையே என்று மட்டும் எண்ணி விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு தருணத்தையும் நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அடுத்தடுத்த படிக்கட்டுக்கு ஏறும்போது இவ்வளவு சறுக்கல்களையும் வழுக்கல்களையும் சந்தித்து கொண்டு இருக்க வேண்டியதே என்று உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றது. நீ தளர்ந்த விஷயத்திற்கு உனக்கு தெளிவான பதிலை கொடுப்பதற்குத்தான் உன் இரத்த உறவான அந்த ஆத்மா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நடப்பதையும் நடக்கப் போவதையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இந்த கருப்பன் உனக்கு துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை யாரும் இல்லை என்று மட்டும் சிந்தித்து கொண்டிருக்காதே. உன் மனம் கலங்கிய விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வை கொடுப்பதற்குத்தான் அந்த உறவான ஆன்மாவை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அந்த ஆன்மாவே உன்னை சுற்றி நடக்கும் இருக்கும் விஷயத்தை பார்த்து கொள்வார். ஒவ்வொரு நிலையையும் தாண்டி என் பிள்ளைகள் எனக்காக காத்திருக்கும் பொழுது, என்னையே கதியென்று சரணடைந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயம் கொள்ளவே வேண்டாம். எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்கும்போது உனக்கு துணையாக அந்த ஆன்மாவும் உன்னை தேடி வரத்தான் செய்கிறாய். என் பிள்ளையே, உன்னை இந்த நிலையை மாற்றி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் அந்த இரத்த உறவான ஆன்மா உன்னை தேடி வந்திருக்கின்றாய். மனதின் கஷ்டங்களையும் கவலைகளையும் நீ வைத்து கொண்டு இந்த அப்பன் வருவானா வரமாட்டானா என்று எதிர்நோக்கி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் கவலையையும் நான் ஜெயிக்க வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதை தாண்டி உன் நிலையை பற்றி யோசிப்பதற்கு என் நானும் உன் கூட இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒன்றிற்காக என்னிடம் நீ முறையிட்டு கொண்டிருந்தாய், எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டு இருந்தாய், அந்த ஒன்றை தருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட பிறகும் நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்படுகிறாய்? உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்ட பொழுது நான் மறுப்பு சொல்வேனாம்? என் பிள்ளைகள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றுவதற்குத்தானே இந்த அப்பன் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கான சந்தோஷத்தை, நீ இழந்த சந்தோஷத்தை உன் இரத்த உறவான ஆன்மா உன்னிடம் ஒப்படைக்கத்தான் வந்திருக்கின்றார். என்னை முழுமையாக நம்பியிருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி வெற்றி யோகத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பனும் அந்த இரத்த உறவான ஆன்மாவும் இங்கு தேடி வந்திருக்கின்றோம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமும் அச்சமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்குத்தானே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான பயணத்தை தொடர வைப்பதற்குத்தானே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் இதற்காக பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை எல்லாம் அங்கு நீ யார் யாரிடமோ காட்டிக்கொண்டு இருக்கின்றாய். என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. உனக்கான செயல் உன்னை நோக்கி வந்து விட்டது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ அச்சமோ வேண்டாம். நான் உன்னிடத்தில் வந்திருக்கும் போது நீ எதை நோக்கி பயப்படுகிறாய்? இதோ உன் இரத்த உறவான ஆன்மாவும் உனக்கான பயணத்தை தொடங்கி வைத்து விட்டார். இனி நடப்பது யாவும் நல்லதும் நன்மையான காரியம்தான் உனக்கு நடக்கப் போகிறது. வெற்றி உனக்குத்தான் என் பிள்ளையே. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.